அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஓம் நாராயண பரதேசன்ற தர்மாவு தன்னாசியப்ப மலையாள பம்பாவதி வேலப்ப நாயக்கரோட சமாதியில் ஆரம்ப காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வைத்தியம் மட்டும்தாங்க. அடுத்தது மூணாவது தலைமுறையாக வேலப்ப நாயக்கரோட காலத்தில் வர்றவங்களுக்கு எப்போ வந்தாலும் வைத்தியம் பார்க்கப்பட்டு வந்ததுங்க. அவர் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் மற்ற வேலைகள் செஞ்சாலும் வைத்தியத்துக்காக வர்றவங்களுக்கு தோட்டத்தில் மாடு ஏறு ஓட்டிகிட்டு இருந்தாலும் அந்த ஏரை நிப்பாட்டிட்டு அவங்க வைத்தியம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொழுதானாலும் அந்த ஏறு அப்படியே காட்டில் நிற்குங்க. இப்படி வைத்தியம் பண்ணிட்டு இருந்தார் மூணாவது வேலப்ப நாயக்கருங்க. அடுத்து அவரது மகனாகிய நாலாவது தலைமுறை நாராயணசாமி நாயக்கர் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் வைத்தியம் பார்த்தாங்க. மற்ற நாள் யார் வந்தாலும் திருப்பி அனுப்பிடுவாங்க. போயிட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுவாங்க. அப்படி இருந்த அந்த நான்காம் தலைமுறையை சேர்ந்த நாராயணசாமி நாயக்கர் வைத்தியர் வந்து அவரோட மகனுக்கு தற்போது இப்போ வைத்தியம் பார்த்துட்டு இருக்க VN Gopalakrishnan என்பவருக்கு அவர் MBA படித்து PhD பண்ணியிருக்காருங்க. அவங்களுக்கு அனுதினம் அவங்களோட தகப்பன்ட்ட வி நாராயணசாமி நாயக்கர்கிட்ட VN Gopalakrishnan அவருக்காங்க, நான் MBA படிச்சிருக்கேன், நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அவர் வாக்கு என்ன கொடுத்தார் அப்படின்னா, நீ அனுதினம் வர்ற மக்களுக்கு வைத்தியம் பார்த்தாகணும், சமாதியை வேலையை பார்க்கணும், சமாதியில் வைத்தியம் பார்த்து அருள்வாக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தாருங்க. அவர் 2017ஆம் ஆண்டு 2வது மாதம் 24ஆம் தேதி ஒரு விபத்து காரணமாக அவர் சரணமாயிட்டாருங்க. அதற்கு பிறகு கோபாலகிருஷ்ணன் என்பவர் தற்போது வைத்தியம் பார்த்து கொண்டிருக்க அருள்வாக்கு சொல்லி இருப்பவர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வைத்தியம் பார்க்கவில்லைங்க. 3 வாரங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் வந்து பார்த்தாருங்க. அவர் வெளிநாடு படித்த படிப்பிற்காக வெளிநாடு போகலாம்னு சொல்லி ரெஸ்யூம் அனுப்பி ரெஸ்யூம்லேருந்து அனுப்புனதற்காக ரிப்ளை வந்து அதிலிருந்து அவருக்கு வேலை வந்துருச்சுங்க. அந்த வேலைக்காக அவர் அமெரிக்கா கிளம்புறதுக்காக ஆயத்தமாக இருந்தாருங்க. அப்பொழுது 2017ஆம் ஆண்டு 3ஆம் மாதத்தில் 9ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் 2 நாட்களும் சித்தரும் சமாதியிலிருந்து அவரோட தலைமேட்டில் போய் உட்காந்து உங்கள் அப்பா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டதற்கு, என்னோடய அப்பா வந்து அனுதினம் வைத்தியம் பார்க்க சொன்னாங்க, ஆனால் நான் பார்க்க மாட்டேன், நான் வெளிநாடு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாருங்களாமாங்க.
அப்போ வந்து சித்தர் சமாதி 19ஆம் தேதி வந்து என்ன சொல்லிட்டு வந்திருக்காங்களாமா, இரவு ஒரு 11:15 இருக்குங்க. இரவு 11:15க்கு போய் அவர் தலைமேட்டில் உட்காந்து, உங்கள் அப்பா சொன்னது செய்யலை அப்படின்னா இன்று திங்கட்கிழமை இரவு, நாளை செவ்வாய்க்கிழமை காலையில் 9:15க்கு நீங்கள் ஓட்டிகிட்டு வர வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் தலை குப்புறவா 3 தடவை கமுறும். ஆனால் உனக்கு ஒரு அடியோ ஒரு காயமோ ஆகாது. உன்னோட மாடுகள் அனைத்துமே எங்களோடது, உன்னோட பொருள்கள் வாகனங்கள் அனைத்துமே என்னோடது. அதாவது கோபாலகிருஷ்ணன் என்பவர் வந்து அவரோட அப்பா வி நாராயணசாமி 4ஆம் தலைமுறையை சேர்ந்தவர் இருக்கும்போதே 100 மாடு வச்சுருந்தாங்க, 100 ஆடுகள் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் வண்டி ட்ராவல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவர் சொன்ன வாக்கு என்ன அப்படின்னா, வேலப்ப நாயக்கரும் நாராயண பரதேசி சித்தர்கள் அவர் சொன்ன வாக்கு என்ன அப்படின்னா, உன்னோட பொருள் அனைத்துமே, அதாவது என்னோட பொருளாகப்பட்ட உங்ககிட்ட இருக்கின்ற பொருள்கள் அனைத்துமே அடி விழுகும், உனக்கு ஒரு அடியோ ஒரு காயமும் ஆகாது. நீங்கள் ஓட்டிகிட்டு வர வாகனங்களும் அடி விழுகும், காயமாகும், ஆனால் மக்கள்களுக்கு எந்த பாதிப்பும் ஆகாது. இப்படி நடந்தால் நீ அனுதினம் சமாதியில் வந்து உட்காந்து அனுதினம் வர்ற மக்களுக்கு வைத்தியம் பாரு, இல்லைன்னா நீ படித்த படிப்பிற்கு நீ வெளிநாடு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இரவு 11:25க்கு ஜாமத்தில் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்களாமாங்க. அதுக்கு பிறகு அதே சொன்ன வாக்குப்படி 3ஆம் மாதத்தில் 2017ஆம் ஆண்டில் 19ஆம் தேதி அன்று நம்ம சமாதிக்கு தென்புறமாக தோட்டம் இருக்குங்க. அந்த தோட்டத்துக்கு வர தடத்தில், வாடிப்பட்டியிலேருந்து வருகின்ற தடத்தில் இரண்டாவது வேப்ப மரம் இருக்குங்க. இப்போ தற்போதும் இருக்குங்க. அந்த மரத்துக்கு அருகில் வரும்போது கோபாலகிருஷ்ணன் 5ஆம் தலைமுறை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் தற்போது இருக்கிற ஒரு வைத்தியம் பார்த்துக்கிறவர் வாகன கார் ஓட்டிகிட்டு வரும்போது அந்த காரு 3 டைவ் அடித்து அவருக்கு ஒரு அடியோ ஒரு காயமோ இல்லை. சுற்றி இருக்கிற தோட்டத்திற்குள்ள மக்கள் அனைவரும் வந்து அந்த கோபாலகிருஷ்ணன் 3 கார் 3 டைவ் அடிச்சிருக்கு. இவர் இறந்துட்டார், அவங்க அப்பா மாதிரியே இவர் விபத்து ஏற்பட்டு இறந்துட்டாருன்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்பொழுது வந்து கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து காரை கண்ணாடியை உடச்சி காரு குப்பரக்க கமந்து 4 சக்கரங்கள் மேல் நோக்கி இருக்குங்க. அந்த காரில் இருக்கும்போது மக்கள் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அன்கான்ஷியஸ் இருந்து வெளியே வந்து கண்ணாடி உடச்சி வெளியே வந்து பார்க்கிறாருங்க. அப்போ பார்க்கும்போதிலிருந்து அவருக்கு ஒரு ஞாபகங்கள் வருது. இது மாதிரி நம்ம சித்தரும் சமாதியோட வேலப்ப நாயக்கரோட சமாதியில் வந்து நம்மளுக்கு நேற்று நைட்டு சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. இனிமேல் வந்து அனுதினம் நம்ம பணிகள் வந்து வேலப்ப நாயக்கருடைய சமாதியில் வர மக்களுக்கு பார்க்கணும். அந்த பார்க்குற நேரங்கள் வந்து அனுதினம் இருக்குது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குப்படி பார்த்துட்டு இருக்காருங்க. இப்போது அந்த இரவு நேரத்தில் வாக்கு கொடுக்குறம்போது சித்தரும் சமாதியில் இருக்கிற வேலப்ப நாயக்கரும் என்ன சொன்னாங்கன்னா, அனுதினம் வர மக்களுக்கு பார்க்கணும், நீங்கள் அதாவது நாங்கள் சொல்கிற வாக்குப்படி வேலப்ப நாயக்கர் சித்தர் சொல்கிற வாக்குப்படி வருகின்ற மக்களுக்கு ஒரு நபர்களுக்கு அவங்க வைத்தியத்துக்கு அவங்க தொந்தரவு ஏற்றாற்போல் 5 நாட்கள், 3 நாட்கள், 13 நாட்கள், 21 நாட்கள், 48 நாட்கள் தொடர்ந்து வரணும். அல்லது வாரம் ஒரு முறை வரணும். அல்லது நாட்கள் அவங்க எத்தனை தடவை சொல்கிறாங்க அந்த மாதிரி வரணும். அப்படி சொல்லி வரல அப்படின்னா அவங்க இன்று நாளைன்னு எழுதுவாங்களாமாங்க. அதில் இன்று வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம அன்றைக்கி வைத்தியம் பார்க்க முடியுங்க. நாளை வந்துச்சுன்னா நம்ம போயிட்டு திரும்பி மறுநாள் தான் வரணும். இது இன்று நாளை எதுக்காக எழுதுகிறாங்க அப்படின்னா, நம்ம இன்றைக்கி போகிறோம் அப்படின்னா, அதாவது இன்று வியாழக்கிழமை போகிறோம் அப்படின்னா, அடுத்த அந்த சித்தராகப்பட்ட கோபாலகிருஷ்ணன் அவர் வந்துங்க ஐயாட்ட வாக்கு கேட்டு சொல்கிறம்போது நாளையிலேருந்து 5 நாள் தொடர்ந்து வாங்க, 9 நாள் தொடர்ந்து வாங்க, 7 நாள் தொடர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாமாங்க. 13 நாள் தொடர்ந்து வாங்க, 48 நாள் தொடர்ந்து சொல்லுவாங்களாமாங்க. இல்லை வாரம் ஒரு முறை என்ன கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அவர் எந்த நாள் சொல்கிறாரோ அந்த நாள் நம்ம போகணுங்க. அந்த நாள் போகலை அப்படின்னா, இப்போ நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம நாளைக்கு போகலை அப்படின்னா மறுநாள் நாள் விட்டு, அதாவது இன்றைக்கி வியாழக்கிழமை வந்திருக்கோம், வெள்ளிக்கிழமை விட்டு சனிக்கிழமைக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து சித்தர்கிட்ட வாக்கு கேட்பாங்க. என்ன வாக்கு கேட்பாங்க அப்படின்னா, 2 பேப்பர்கள் எடுத்து இன்று நாளைன்னு எழுதுவாங்க. அதில் இன்றுன்னு வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளுக்கு அன்றைக்கி மந்திரிப்பாங்க, மற்ற வைத்தியம் பார்ப்பாங்க, அருள்வாக்கு சொல்லுவாங்க. நாளை வந்துச்சுன்னா நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லி தாட்டி விட்ருவாங்க. இதுதான் இப்பொழுது நடைமுறையில் உள்ளதுங்க. இங்கே வர பக்தர்கள் வந்து தொந்தரவு உள்ள பக்தர்கள் தான் இங்கே அனுமதிங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடம்பு ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, மன ரீதியாக, கல்வி சம்மந்தப்பட்டதா, கோர்ட்டு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, என்ன பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்தால் வந்து மந்திரிச்சு ஐயாட்ட அருள்வாக்கு கேட்குறம்போது அவங்க இத்தனை நாளைக்குள்ளே முடிந்துருன்னு சொல்லுவாருங்க. அத்தனை நாளைக்குள்ளே அவங்களுக்கு கணக்கு நிறைவேறிடுங்க. அது என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உடம்பு ரீதியாக இருந்தாலும், புண்ணாக இருந்தாலும், கால் வலியாக இருந்தாலும், கால் வீக்கமாக இருந்தாலும், எரிச்சலாக இருந்தாலும், குடைச்சலாக இருந்தாலும், பூமி விற்க முடியாமல் இருந்தாலும், பூமியில் கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாலும், ஒரு சில கணக்குகள்லாம் 50 வருஷம், 600 வருஷம், 100 வருஷம், 200 வருஷம் அவங்க பாட்டை, அவங்க முப்பாட்டை, எள்ளுப்பாட்டை தலைமுறையிலேருந்து பூமியை பிரிக்காமல் இருந்தாலும் இங்கே வந்து மந்திரிச்சு அருள்வாக்கு கேட்குறம்போது இத்தனை தடவை நீ வரும்போது உங்களோட பிரச்சனையை தீர்வாயிரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அது இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்க. இங்கே தொந்தரவு இருக்க மட்டும்தான் அனுமதிங்க. நம்ம சும்மா சாமி கும்பிட்டு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற நபர்கள் வந்து இங்கே வர வேண்டாம். மிக தாழ்மையான கேட்டுக்கொள்கிறவங்க. தொந்தரவு இருந்தால் அனைவரும் வந்து ஶ்ரீ வேலப்பநாயக்கரோட சமாதியோட அருளும், நாராயண பரேசண்ட தர்ம தன்னாசியப்ப மலையாள பம்பாதி வேலப்பநாயக்கரோட அருளும் பெற்றுட்டு போகலாமுங்க, மந்திரிச்சிட்டு போகலாங்க. தொந்தரவு இல்லாதவங்களுக்கு இங்கே அனுமதி இல்லைங்க.